ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி ஆனி மாதத்திற்குண்டான மீனராசிக்காரர்களுக்கான பலன்களை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஆனி மாதம் மிதுன மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. நவக்கிரகங்களில் அரச கிரகமான சூரியன் மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சியாகி ஒரு மாதம் பயணம் செய்யக்கூடிய மாதம் ஆனி மாதம். சூரியனினுடைய வட திசை பயண காலமான உத்தராயணத்தின் கடைசி மாதமாக வருவது ஆனி மாதங்க. ஜேஷ்ட மாதம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய கேட்டை நட்சத்திர நாட்களில் ஜேஷ்டாபிஷேகம் அப்படிங்கிற விழா ஆலயங்களில் நடைபெறுது. பல்வேறு சிறப்புகளை கொண்ட இந்த ஆனி மாதத்தில் மீனராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, அனைத்து விஷயத்திலையுமே அவர்கள் எப்படிப்பட்ட பலன்களை அனுபவிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தையும் நீங்கள் தெரிஞ்சு கொள்வதற்கு முன்பாக வீடியோ ஸ்கிப்பை நாம கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் மீனராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிய வீடு, வீட்டு மனை மற்றும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய திட்டம் இருக்குது அப்படின்னா அதை கொஞ்சம் சற்று தள்ளி வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் நலத்தில் அவ்வப்போது சிறு சிறு பாதிப்புகள் உண்டாகி மறையலாம். மற்றவர்களிடத்தில் பேசக்கூடிய பேச்சில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமாகிறது. பணம் கொடுக்கல் வாங்கல்ல ஈடுபடுபவர்களுக்கு கடன் கொடுத்த தொகையை சற்று இழுபறியாக இருந்த பிறகு கிடைக்கப்பெறும். நீதிமன்ற வழக்குகளில் தாமதங்கள் ஏற்பட்டாலும் வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடிய வாய்ப்புகளும் இருக்கு. உங்களுடைய தொழில் வியாபாரங்களை பெரிய அளவு லாபங்கள் இல்லை அப்படின்னாலும் கூட நஷ்டங்கள் ஏற்படாது. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு வியாபாரங்கள் மிகுந்த லாபம் ஏற்படுங்க. பணிபுரிபவர்கள் உயர் அதிகாரிகளின் பாராட்டுதல்களை பெற அப்படின்னு நினைச்சிங்கன்னா கூடுதலான முயற்சிகளை நீங்கள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய முயற்சிகள் சற்று காலதாமதம் ஆகுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் உடல் நலம் நன்றாக இருந்தாலும் ஆரோக்கியத்தில் தொடர்ந்து அக்கறை செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. உடல் நலத்தில் சிறிது குறைபாடு இருந்தாலும் உங்களுடைய மனம் மட்டும் உடல் உற்சாகத்துடன் இருக்கும். அதே மாதிரி பிறருக்கு நீங்கள் கொடுத்த கடன்கள் சற்று தாமதமானாலும் வட்டியுடன் வந்து சேர்ந்துடும். அதனால் கவலை கொள்ள தேவையில்லை. உறவினர்களுடன் சற்று விட்டு கொடுத்து செல்வது அனைவருக்குமே நன்மையை தருங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஈடுபடக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே சிறப்பாக நடந்து முடியும். வெளிநாடு தொடர்புடைய தொழில் வியாபாரங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல லாபங்கள் இருக்கலாம். பிறரிடம் பணம் சம்பந்தமான கொடுக்கல் வாங்கல்ல முன்னெச்சரிக்கை அவசியங்க. பணியிடங்களில் சக பணியாளர்கள் உங்களுக்கு எதிராக மறைமுகமான சதிகளை செய்வாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. இவர்கள் தந்திர நரிகள் போல உங்களுக்கு செயல்பட்டு உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இடையூறுகளையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்துவாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய விஷயங்களை பேசியே உங்ககிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் வாங்கி அதை உங்களுக்கு அகெயின்ஸ்டாகவே அவர்கள் செயல்முறை நடைமுறைப்படுத்துவாங்க. அதனால் அவர்களிடத்துல கூடுமான வரைக்கும் எதையும் பகிர்ந்து கொள்ளாதீங்க, எதையும் வெளிப்படையாக பேச வேண்டாம். உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையாகட்டும், குடும்ப வாழ்க்கையாகட்டும், அலுவலகத்தினுடைய ரகசியமாகட்டும், அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்ல வேண்டாம். எதையுமே விளையாட்டுத்தனமாகவும் பேச வேண்டாம். நீங்கள் விளையாட்டாக சொல்லக்கூடிய சின்ன விஷயம் கூட விபரீதமாக மாற்றக்கூடிய தந்திர நரிகளாக அவர்கள் இருப்பாங்க. அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க பாருங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. சதிகளில் இருந்து தப்பணும் அப்படின்னா நீங்கள் கூடுதல் எச்சரிக்கையுடன் நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. தொழில் வியாபாரங்களில் ஈடுபடுறவங்க சற்று கூடுதலான உழைப்பை கொடுக்க வேண்டியதாக இருக்கும். திருமண வயது கொண்ட ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு சிறந்த முறையில் திருமணங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. படிக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. வாகனங்கள் இயந்திரங்களை இயக்கும் போது சற்று எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. வீணான செலவுகளை தவிர்த்து சேமிப்பை உயர்த்துவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி தனிநபர் அப்படி இல்லைன்னா குடும்ப பொருளாதார நிலை உயர ஆரம்பிச்சிடும். குடும்பத்தின் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்து விடுவீங்க. குழந்தைகளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாக பெறும். உறவினர்கள் உங்களை தேடி வந்து உதவி கேட்கக்கூடிய நிலையும் உண்டாகலாம். கொடுக்கல் வாங்கல் சீராகவே இருக்கும். பணியிடங்களில் உயர் அதிகாரிகளை அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா நன்மைகள் உண்டாக பெறும். கூடுதலான உழைப்பை தர வேண்டி இருக்கிறதுனால உடல் மற்றும் மனதில் அசதி உண்டாக பெறலாம். அதே மாதிரி திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சிறந்த வரன்கள் அமையப்பெறும். வேலை தேடுபவர்கள் வேலை கிடைக்க பெறுவாங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு பொருள், புகழ் போன்றவற்றை சம்பாதிக்கக்கூடிய சூழல் உருவாகலாம். இருப்பினும் வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி குடும்பத்தில் இருப்பவர்களிடம் மனஸ்தாபங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்க. உடல்ல அவ்வப்போது நோய்கள் ஏற்பட்டு நீங்கியவாறே இருக்குங்க. தொழில் வியாபாரம் செய்கிறவங்க சராசரியான லாபங்களை பெறுவாங்க. குடும்பத்தின் பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்கிறதுல சிறிது பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். இருந்தாலும் திடீர் பணவரவு மூலமாக அதை நீங்கள் சமாளித்து விடுவீங்க. பெற்றோர்கள் வழியில் சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் உருவாகலாம். உங்கள் வீட்டில் நீண்ட நாட்களாக தாமதமான சுப நிகழ்ச்சிகள் சீக்கிரத்திலேயே நடக்க தொடங்கிடும். திருமண வயது வந்த உங்களுடைய வீட்டு ஆண்கள் பெண்களுக்கு சிறப்பான முறையில் திருமணம் நடைபெற வாய்ப்புகள் இருக்கு. பெண்களை பொறுத்த வரைக்கும் அடிக்கடி சிறு உடல்நல பாதிப்புகள் ஏற்பட்டு நீங்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபட்டிருப்பவர்கள் சற்று தாமதித்து அந்த முயற்சிகளை தொடங்குவது ரொம்ப நல்லது. அதே மாதிரி புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உங்களுக்கு உருவாகலாம். உடல் நலம் சீராக இருக்கணும் அப்படின்னா உடல் நலத்தில் கொஞ்சம் கூடுதல் அக்கறையாக இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வரவுக்கு ஏற்ற செலவுகள் அப்படிங்கிறது நிகராக காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமையப்பெறுகிறதுங்க. எதுலேயுமே சரிங்க, நீங்கள் நியாயமும் நேர்மையும் இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடியவர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி நேரங்களில் இந்த காலகட்டமானது சொன்ன சொல்ல காப்பாற்ற நீங்கள் அரும்பாடுபட வேண்டியதாக இருக்குங்க. அதே சமயம் திடீர் கோபங்களும் உங்களுக்கு உண்டாகலாம். அதனால் கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லது. மேலும் அடுத்தவர்களால் இருந்து வந்த தொல்லைகள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரித்து காணப்பட வாய்ப்புகளும் இருக்குங்க. எதிர்பார்த்த பதவிகள் வந்து சேர கொஞ்சம் காலதாமதம் ஆகத்தான் செய்யும். என்னதான் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்தாலும் கூட அதே நேரத்தில் நீங்கள் விழிப்புடன் செயல்படுவதும் ரொம்ப ரொம்ப நன்மையை தருங்க. இழுபறியாக இருந்த சில காரியங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நன்றாக நடந்து முடிய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கு நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி கையிருப்பு அதிகரிக்கலாம். தடங்கள் இன்றி அனைத்து காரியத்தையும் முடிக்க நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாக இருக்கும், அவ்வளோதாங்க. அதே மாதிரி நீங்கள் ஒதுங்கி இருந்தாலும் கூட வலுக்கட்டாயமாக எதிலாவது ஈடுபட சுற்றமும் நட்பும் உங்களை தூண்டுவாங்க. இந்த மாதிரியான நேரத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. இதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வாறு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகளில் இருந்து நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். அதே மாதிரி தொழில் வியாபாரத்தில் மந்த நிலை காணப்பட்டாலும் வருமானம் வந்து சேரும். புதிய முயற்சிகள் காலதாமதமாகவே முடியுங்க. இந்த மாதம் வாடிக்கையாளர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து அனுசரித்து பேசுவது ரொம்ப ரொம்ப நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணியை கவனிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். மேலதிகாரிகளிடமோ சக பணியாளர்களிடமோ அனுசரித்து செல்வது நல்லதுங்க. குடும்பத்தில் அமைதி ஏற்பட குடும்ப உறுப்பினர்களிடம் நிதானமாக பேசுவதும் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆனி மாதம் முழுவதும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு ஏற்ற இறக்கமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வந்து அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா மறைமுகமான பிரச்சனைகள் தலை தூக்கலாம். அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. பிறருடனான பணம் கொடுக்கல் வாங்கல்ல பெரிய தொகைகளை ஈடுபடுத்தாமல் இருப்பதே ரொம்ப நல்லது. தொலைதூர பயணங்களால் அதிக அனுகூலங்கள் எதுவுமே இருக்காதுங்க. ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்வதன் மூலமாக தேவையற்ற கடன்களை வாங்குவதை தவிர்க்க முடியும். வியாபாரங்களில் சுமாரான நிலையே இருக்குங்க. உடல் நல குறைவுகள் அடிக்கடி ஏற்பட்டு நீங்கும். வாழ்க்கை துணை அப்படி இல்லைன்னா பிள்ளைகள் வழியில் மருத்துவ செலவுகள் உங்களுக்கு ஏற்படலாம். மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் வெட்ட கொடுத்து செல்வது நல்லது. திருமணம் போன்ற சுப காரியங்கள் நடத்தக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. பிறருக்கு கடன் வழங்குவதை தவிர்த்து கொள்ளுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறம்பட செயல்பட்டு மேலதிகாரிகளுடைய பாராட்டுக்களை பெறுவாங்க. அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையாது. அதனால் கொஞ்சம் உஷாராக இருங்க. பிறருடன் பேசும்போது கவனமுடன் பேசணும். தொலைதூர பயணங்களால் வீண் பொருள் மற்றும் கால விரயம் ஏற்படும். அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ளுங்க. பெண்களுக்கு உடல் ஆரோக்கியம் ஓரளவிற்கு நன்றாக இருந்தாலும் ஆரோக்கியம் ரீதியாக எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். உறவினர்களிடம் அனுசரித்து போங்க. குடும்பத்தில் பெரியவர்களுக்கு மனக்கவலைகள் அதிகரித்து காணப்படலாம். அவர்களின் அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்வீங்க. உறவினர்களோடு உங்களுக்கு பிரச்சனைகளும் எழலாம். அதனால கவனமாயிருங்க. பணவரவு தாராளமாக இருக்கும். கொடுத்த கடன்களை வசூலிக்கிறதுல ஒரு சிலருக்கு தாமதங்களும் பிரச்சனைகளும் உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரித்து நன்றாக படித்து சிறந்த மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்குரிய பரிகாரம் செவ்வாய் வெள்ளி தோறும் அம்பாள் வழிபாடு, அப்படி இல்லைன்னா துர்க்கை அம்மன் வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதத்தில் ஏதேனும் ஒரு வெள்ளிக்கிழமையேனும் ஆலயங்களுக்கு சென்று தெய்வங்களை வழிபட்டு வருவதன் மூலமாக மிகச்சிறந்த நற்பலன்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடைய முடியும்.